தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூர்க்கில் அமைந்திருக்கக்கூடிய நிசர்கதாமா வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அங்கே வந்து ரெண்டு பேர்ட் பார்க் வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோன்னா நமக்கு பார்க்குள்ளேயே, அதாவது அந்த ஐலாண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தோம்னா ஒரு பறவைகள் பார்க் இருக்கும். அதே மாதிரி வெளியே அவுட் சைட்லேயும் வந்து பார்த்தோம்னா ஒரு பேர்ட் பார்க் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா ரெப்டைல்ஸும் இருக்கும், பேர்டும் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, அதாவது நிசர்கதாமாவோட டைமிங் தான் இங்கேயும் வந்து பார்த்தோன்னா அப்ளிகபிளாக இருக்குது. ஸோ டைமிங் போர்டு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே வைக்கல. காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் அங்கே ஓப்பனில் இருக்கும். ஸோ அதே டைம் தான் இங்கேயும் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டிக்கெட் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா பர் ஹெட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நூறுரூவா கொடுத்துட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா பாட்டு வாங்க. ஸோ நிறைய செக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ இந்த ரோ வந்து பார்த்தோம் அப்படின்னா கோழிகள் வந்து வெரைட்டி ஆஃப் கோழிகள் வந்து இருக்குது. அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளிகளோட வெரைட்டி இருக்குது, புறாக்களோட வெரைட்டி இருக்குது. ஸோ அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா உள்ள இன்னொரு இடத்துல வந்து ரெப்டைல்ஸ் இருக்கும். அப்புறம் மீன்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரோ வச்சுருக்காங்க. முயல் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உள்ளே இருக்குது. டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்காது, கொஞ்சம் தூரம் தான் இடமே இருக்குது. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா மொத்தம் இடத்தையும் நம்ம முடிச்சிடலாம். என்னென்ன பறவைகள் இருக்குது, அப்படி என்னென்ன இருக்குங்கிறத மட்டும் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த ஃபஸ்ட் ரோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதான் கோழிகளோட வெரைட்டி இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு சில கிளிகளோட வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இடங்கள் வந்து நமக்கு குழந்தைகளுக்கு வந்து ஒரு அட்டன இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கிறது வந்து பார்த்தோம்னா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன சிலைகள் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய ஸ்டாச்சூஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபோட்டோ எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பறவைகள், ரெப்டைல்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு ஒரு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த இடம் அப்படிங்கிறது. கோழிகளை வந்து பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. கத்திட்டு தான் இருக்குது, சவுண்டு கேட்டே தான் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா மியூட் போட்டுருங்க. அது மாதிரி ஸ்டாச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே அந்த பறவைகளோட ஸ்டாச்சு இருக்குது. அதே மாதிரி ஒரு சில விலங்குகளோட ஸ்டாச்சு வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து லைட் பேக்ரவுண்ட் வந்து இங்கெல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு ஃபியூ செகண்ட்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தோன்னா அந்த கலர் செட்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா மாற்றிட்டே இருக்காங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து நமக்கு வந்து அந்த ரெப்டைல்ஸ் வச்சுருக்காங்க. நமக்கு ஃபோட்டோ எடுக்கிறவங்க வந்து அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்தோன்னா கையில் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் அந்த கையில் வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
இங்கே ஒரு சிலது வந்து பார்த்தோன்னா மீன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த ரோவில் வந்து பார்த்தோம்னா சில பாம்பு வகைகள் வந்து வச்சுருக்காங்க. அங்கங்கே அப்படியே கிடக்கு. நம்ம போகும்போது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து இப்போ நம்மலாம் ஃபோட்டோ எடுக்கிற கேட்கல, பட்டு அவங்க கையில் வச்சுருந்தாங்க பாம்பெல்லாம் ஒரு சிலது கையில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உடும்பு ரெண்டு உடும்பு வச்சுருக்காங்க இங்கே இதில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அதே ஸ்பீசிஸ் தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த ஐலாண்டுக்குள்ளே ஒரு பேட் பார்க்குன்னு சொன்னோம்ல, ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த பறவை பார்க்லேயும் இங்கே இருக்கக்கூடிய இதே ஸ்பீசிஸ் தான் வந்து பார்த்தோன்னா அங்கேயே வச்சுருப்பாங்க. கொஞ்சம் வேணால் பார்த்தோன்னா மாறுபடலாம். இங்கே ஒரு கிளி வச்சுருக்காங்க. அதான் முன்னாடி சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். அங்கங்கே சாப்பிட்டு அப்போ அப்படியே படுத்துருக்கும் போல் அந்த பாம்பெல்லாம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டெகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா லிசார்ட் டைப் தான். அந்த காதலா காதலா படத்தில் சொல்லுவாங்கல்ல டெய்டோ குடும்பம் அப்படின்னு, அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த விலங்கு தான் வந்து பார்த்தோன்னா உண்மையாலுமே டெய்டோ குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Black and white Argentina type இது. அது வந்து எல்லாத்தையுமே சாப்பிடுமாமாங்க, பூச்சி புழு அந்த மாதிரி சாப்பிடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா வெஜிடேரியன் சாப்பிடுவோம். ஸோ அது வந்து பார்த்தோம்னா வெஜ்ஜும் சாப்பிடும் நான்வெஜ்ஜும் சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சில ஃபிஷ் டைப் வந்து வச்சுருக்காங்க. பெருசாக சொல்ல முடியாது. இங்கே வந்து பார்த்தோன்னா அந்த இந்த ஒரு ரோ மட்டும் ஃபிஷ் டைப் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஈமுக்குழி ஒன்று இருக்குது முள்ளுலேயே. நம்ம முன்னாடி பார்த்தோம்னா அங்கேயும் எலிகள் இருக்குது, இங்கேயும் வந்து பார்த்தோம்னா ஒயிட் எலி வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி முயல் இருக்குது. அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இங்கே முன்னாடி முயல்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில புறாக்கள் வந்து வச்சுருக்காங்க. ஓ டிக்கெட் காஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நூறுன்னு சொன்னது வந்து கொஞ்சம் அதிகமாக தான். பட் குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் ஓகேவாக இருக்கும். இப்போ நம்ம அடல்ட்னா வந்து பார்த்தோம்னா இந்த ஆஃப் அன் ஹவருக்கு வந்து இவ்வளோ தான் இருக்குது அப்படிங்கும்போது நூறுரூபா ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஓரளவுக்கு ரீசனபுளாக இருக்கும். வந்து பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கோழி அங்கே இருந்து பார்த்த மாதிரி இங்கேயும் வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இதோட முடிஞ்சுது. ஸோ எக்ஸிட் ஆகி வெளியே போக வேண்டியதான். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிசர்கதாமா பார்க்குக்கு நீங்கள் அவுட் சைட்லேயே வந்து பார்த்தோன்னா போகிற மாதிரி இருந்ததுன்னா போய் பார்த்துக்கலாம். இதான் வந்து பார்த்தோன்னா பேர்ட் பார்க் அப்படிங்கிறது. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.